எம்ஜிஆர் படத்தை ஆக்ஷனோடு சேர்ந்து மக்கள் எப்படி ரசித்தார்களோ அது போலவே இந்த ஆக்ஷன் விஷயங்களில் ஆக ஒருதாய் மக்கள் படத்துல எம்ஜிஆர், ஜெய்சங்கர் இவங்க இணைஞ்சு நடிக்க வேண்டிய படம். ஆனா ஒரு இது போக எம்ஜிஆருக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எம்ஜிஆருக்கு எம் ஆர் ராதா சுட்ட அந்த துப்பாக்கி சூடு, அதன் விளைவாக எலெக்ஷன் ட்ரெண்ட், தேர்தல், உடனே இந்த பாட்டுக்கு பாடி நடிச்சதுனால இவர் வந்து ஜானகி நாயகனே ராமச்சந்திரான்னா அது கம்பராமாயணத்தில் அந்த ஜானகியினுடைய திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு வீடியோ பதிவு மக்கள் திலகம் எம்ஜிஆரும் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரும். என்ன அப்படி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சில வகைகளில் ஒத்து போவார்கள். ரெண்டு பேரும் ஆக்ஷன் ஹீரோ, ரெண்டு பேரும் பிறருக்கு உதவுவதில் ஒரே குணம் கொண்டவர்கள். இப்படி சில பல விஷயங்களை சொல்லலாம் ஒற்றுமைக்காக. மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் நடிப்பு செல்வம் ஜெமினி கணேசன், இவங்க மூணு பேரும் மூவேந்தர்களாக தமிழ் திரை உலகை மூன்று கதாநாயகர்களாக ஆண்டு கொண்டிருந்த நேரம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு வகையில் பார்த்தால் இந்த அளவிற்கு கோல வச்சு கொண்டிருந்தார் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்கள். அவரது படத்திற்கு அது ஒரு தனி வரவேற்பு. எம்ஜிஆர் படத்தை ஆக்ஷனோடு சேர்ந்து மக்கள் எப்படி ரசித்தார்களோ அது போலவே இந்த ஆக்ஷன் விஷயங்களில் ஜெய்சங்கர் படத்தையும் ரசிச்சாங்க. இந்த ஜெய்சங்கர் அவர்கள் இரவும் பகலும் கூடிய படத்தின் வாயிலாக அறிமுகமானார். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா? உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இந்த உறவுக்கு காரணம் பெண்களடா, இந்த பாட்டு ஞாபகம் இருக்கா? இது இரவும் பகலும் படத்துல மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்து வெளியே வந்த அந்த இரவும் பகலும் படம் தான் ஜெய்சங்கருக்கு முதல் திரை உலக பிரவேசம். இது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல.
இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எம்ஜிஆர் மிக பிரபலியமானவர். அதே காலகட்டத்தில் பிரபலியமான நடிகை நடிகையர் நிறைய பேர் இருந்தும் சில பேருக்கு அவங்களும் பிஸியா இருந்ததுனால எம்ஜிஆரோடு இணைந்து நடிக்க கொடுத்து வைக்கல. அப்படித்தான் சொல்லணும். அப்படி கொடுத்து வைக்கலன்னா அவங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க, அந்த சந்தர்ப்பம் கிடைக்காதவங்க. அந்த வகையில M G R top star, top most star. அதே காலகட்டத்தில் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர். எம்ஜிஆர் அரசியல் காரணங்களால் மிகப்பெரிய பிஸி, சினிமாவில் சூப்பர் ஸ்டார் மிகப்பெரிய பிஸி. ஜேம்ஸ் பாண்ட், தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர், அவர் சினிமாவில் படு பிஸி. பாருங்க, வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே ஜெய்சங்கருக்கு ஒரு படம் ரெண்டு படம் இல்ல, நிறைய படங்கள்லாம் ஒரே வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகும். இப்படி ஒரே ஆண்டில் பதினாறு படங்களை நடித்து கொடுத்த மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் ஜெய்சங்கர். இவருக்கு வெள்ளிக்கிழமை ஹீரோன்னே பேரு. வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஜெய்சங்கர் படம் இல்லாம இருக்காதே அந்த தமிழ்நாடு. அதனால் வெள்ளிக்கிழமை ஹீரோ ஜெய்சங்கர். ஆக ஜெய்சங்கர் சினிமா உலகில் படு பிசி, எம்ஜிஆர் சினிமாவிலும் அரசியலிலும் படு பிசி. ரெண்டு பேரும் இணைஞ்சு எப்படி ஒரு படத்தில் நடிக்க முடியும்? அப்படியும் நடிக்க ஒரு சந்தர்ப்பம் வந்தது. ஆயி மிலன் கி பேலா அப்படிங்கக்கூடிய ஒரு இந்தி படம். இது தர்மேந்திராவும் ராஜேந்திரகுமாரும் சேர்ந்து நடித்த படம். இதுதான் தமிழில் ஒருதாய் மக்கள் என்கின்ற பெயரில் உருவாக திட்டமிடப்பட்டிருந்தது. இதுல ராஜேந்திரகுமாரும் தர்மேந்திராவும் இணைஞ்சு நடிச்ச அந்த கேரக்டர்ல மக்கள் திலகம் எம்ஜிஆரும் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரும் சேர்ந்து நடிக்கப் போவதாக ஒருதாய் மக்கள் கருப்பு வெள்ளை படம் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பேசும் படம் நாளிதழ்ல எம்ஜிஆர் ஜெய்சங்கரை போட்டு பட விளம்பரமே வந்துருச்சு. ஆக ஒருதாய் மக்கள் படத்துல எம்ஜிஆர் ஜெய்சங்கர் இவங்க இணைஞ்சு நடிக்க வேண்டிய படம். ஆனா ஒருதாய் மக்கள் படம் பின்னாடி லேட்டா ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துல யார் நடிச்சிருந்தா? எம்ஜிஆர் ஜெய்சங்கர் நடிக்கல, முத்துராமன் நடிச்சிருந்தார். இந்த ஜெய்சங்கர் ஒப்பந்தம் செய்யப்பட்ட அந்த கதாபாத்திரத்துல நவரசத்துல முத்துராமன் நடிச்சிருந்தாரு. ஏன் இப்படி? பிரச்சனை என்ன? பிரச்சனை வேற ஒண்ணு இல்ல. ஒருதாய் மக்களுக்கு எம்ஜிஆர் கால் சீட்டு தரணும்னு சொன்னா எம்ஜிஆர் கால் சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அரசியலிலும் பிஸி, சினிமாவிலும் பிஸி. தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் சினிமாவில படு பிஸி. ஒரு வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா பல படங்கள் வருது. ஒரே ஆண்டுல பதினாறு படம் நடிக்கிறாரு. அப்ப இவர் டேட்டு கிடைக்கிறதும் கஷ்டம். எம்ஜிஆர் சூழ்நிலையோ அப்படி கஷ்டம், இவர் சூழ்நிலை டேட் கொடுக்கறதுல இப்படி கஷ்டம். இது போக எம்ஜிஆருக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எம்ஜிஆருக்கு எம் ஆர் ராதா சுட்ட அந்த துப்பாக்கி சூடு, அதன் விளைவாக எலெக்ஷன் ட்ரெண்ட், தேர்தல், இப்படி எல்லாம் எம்ஜிஆர் டேட் கிடைக்கிறது. அப்ப எம்ஜிஆர் டேட் கிடைக்கும் போது ஜெய்சங்கர் டேட் தரணும். அப்படி ஜெய்சங்கரால தர முடியல. அப்படி கொடுத்தா அவர் பல படங்கள்ல ஒப்பந்தமாயிருக்காரு, அது பூரா ஷெடியூல் பாதிக்கும். அதனால எம்ஜிஆரினுடைய தேதிக்கு என் தேதியை என்னால் இணைத்து வைத்து தர முடியவில்லைன்னு சொல்லி அவர் ஒதுங்கிட்டார். அதுக்கு பிறகுதான் அந்த கேரக்டர்ல முத்துராமன் நடிச்சார். இப்ப இந்த ஒருதாய் மக்கள் படத்தை பத்தி இன்னொரு தகவல் கூட உண்டு. ஒருதாய் மக்கள் முதலில் எம்ஜிஆர், ஜெய்சங்கர், சரோஜாதேவி மூன்றுவரும் நடிப்பதாக. ஆனால் பின்னாளில் வெளியான ஒருதாய் மக்கள் படத்துல எம்ஜிஆர், முத்துராமன், ஜெயலலிதா இவங்க நடிச்சு வெளியாச்சு. ஆக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு ஒரு தேர்தல், அது அது இதுக்கு பிறகு பல காரணங்களால் இந்த ஒருதாய் மக்கள் படம் லேட்டா ரிலீஸ் ஆச்சு. எம்எஸ்வியினுடைய மியூசிக்ல அருமையான பாடல்கள் பல உண்டு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஒருதாய் மக்கள் படத்தில் எம்ஜிஆரோடு மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் இணைய முடியாமல் போய்விட்டதற்காக ஜெய்சங்கர் வருத்தப்பட்டிருக்கிறார். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் எந்த கட்சியையும் சாராதவர். ஆனால் பின்னாளில் சூழ்நிலை எப்படி உருவாகியது? எம்ஜிஆர், கருணாநிதி, மக்கள் திலகம் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி இவர்கள் பிரிந்த பிறகு திமுக தலைவர் கருணாநிதி வசனம் எழுதிய பல படங்களில் ஜெய்சங்கர் அவர்கள் கதாநாயகனா நடிச்சார். வண்டிக்காரன் மகன் உள்பட சில படங்களில் கதாநாயகனாக நடிச்சாரு. அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய வசனங்களை ஜெய்சங்கர் பேசி நடிக்க வேண்டிய கட்டாயம் எனும்போது அது எம்ஜிஆருக்கு எதிர்ப்பான வசனமாகத்தான் இருக்கும். அதை மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்கள் பேசி நடித்ததால் அவர் திமுக காரர் என்று முத்திரை குத்தப்பட்டது. ஆனால் அவர் உண்மையில் திமுக காரரா? சரி, இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இப்படி வருவோம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வருகிறது. கணக்கு கேட்டதால் எம்ஜிஆர் திமுகவை விட்டு வெளியேற்றப்படுகிறார் அல்லது வெளியே வருகிறார். இப்போ இந்த திமுக எம்ஜிஆர் பிரிவுல உன்னைத்தான் தம்பி அப்படின்னு ஒரு படம் வருது. அந்த உன்னைத்தான் தம்பி படத்துல ஜெய்சங்கருக்கு சில வசனங்கள் வருது. அந்த வசனங்கள் எல்லாமே எம்ஜிஆருக்கு ஆதரவாக அமைந்தது. அப்படின்னா ஜெய்சங்கர் எம்ஜிஆர் கட்சியா? பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி கலைஞர் கருணாநிதியினுடைய அந்த தலைமையிலான திமுக அரசு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. எம்ஜிஆரும் கலைஞரும் பிரிகிறார்கள். இப்போது எலெக்ஷனை இருவரும் எதிர் எதிர் அணியில் நின்று அதை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை. இப்போ பணக்கார பெண் என்கின்ற ஒரு படம் உருவாகிறது. கதாநாயகன் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்கள். அதுல டி எம் எஸ் பாடின பாட்டு ஜெய்சங்கர் அதை பாடி நடிக்க வேண்டிய கட்டாயம். காரணம் அந்த கேரக்டர் அப்படி. பாட்டு என்ன? ஜானகி நாயகனே ராமச்சந்திரா ஸ்ரீ ராமச்சந்திரா, தர்மம் ஜெயிக்கும் என்று சொன்னவனே ராமச்சந்திரா ஸ்ரீ ராமச்சந்திரா, நீ நாடாள வர வேண்டும் இந்த நாளிலே என்கின்ற பாட்டு டி எம் எஸ் பாடி மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் ஆடி பாடுவதாக அந்த பணக்கார பெண் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல். உடனே இந்த பாட்டுக்கு பாடி நடிச்சதுனால இவர் வந்து ஜானகி நாயகனே ராமச்சந்திரன்னா அது கம்பராமாயணத்தில் அந்த ஜானகியினுடைய அந்த ஸ்ரீராமச்சந்திரனா அப்படி சொல்வது போல் இந்த வி என் ஜானகியினுடைய மணவாளன் இந்த எம் ஜி ராமச்சந்திரனை சொல்வதாக அப்படித்தான் அது அமைக்கப்பட்டது. அப்படின்னா மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் எம்ஜிஆர் கட்சியா? உண்மை என்னவென்றால் எந்த கட்சியும் சாராதவர் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர். அவர் ஒரு நடிகர். படங்கள் ஒப்பந்தமாகிறது. அங்கே திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் வசனம் தீட்டிய படம் ஒப்பந்தமாகிறது. இங்கே இது மாதிரியான படங்கள் ஒப்பந்தமாகிறது. அங்கே அப்படி வசனம் பேச வேண்டிய கட்டாயம், இங்கே இப்படி பாடி நடிக்க வேண்டிய கட்டாயம். அவர் கடமையை செய்தார், அவ்வளவுதான். அவர் திமுக காரரும் இல்லை, அவர் அதிமுக காரரும் இல்லை. அப்படி பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு சத்யா மூவிசாரின் R M Veerappan, R M Veerappan ஐயா எம்ஜிஆருக்கு என்ன வேணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இருவரும் இணை பிரியாத இணைகோடுகள். எம்ஜிஆரால் ஆர் எம் வீரப்பன், ஆர் எம் வீரப்பனால் எம்ஜிஆர் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருவரும் வாழ்ந்தார்கள். இந்த சத்யா மூவிஸ் ஆர் எம் வீரப்பன் அவர்கள் கன்னிப்பெண் அப்படிங்கக்கூடிய ஒரு படத்தை உருவாக்குறாரு, தயாரிக்கிறாரு. மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அதுல கதாநாயகன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்துதான் அந்த படத்தை கிளாப் அடிச்சு கேமராவை முடிக்க தொடங்கி வைக்கிறாரு. அப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆரும் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரும் அங்க ஒரு ஸ்டுடியோல ஒரு இடத்துல உட்கார்ந்து ரொம்ப நேரம் பேசுறாங்க. அப்படி பேசும்போது ஜெய்சங்கர் எம்ஜிஆரிடம் இந்த உடலை எப்படி கட்டுமஸ்தாக வைத்துக் கொள்வது, எக்ஸசைஸ் எப்படி பண்ணுவது, இதையெல்லாம் எம்ஜிஆர் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்று எம்ஜிஆரிடம் கேட்டுவிட்டால் எம்ஜிஆர் அதை அவ்வளவு ரசித்து பதில் சொல்லுவார். ஏன்னா எம்ஜிஆருக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆக அந்த ஷூட்டிங்ல பேசிட்டு போறாங்க. அந்த கன்னிப்பெண் படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல ராமகிருஷ்ணன் ஒருத்தர் நடிக்கிறார். இந்த ராமகிருஷ்ணன் யாரு? எம்ஜிஆரின் மெய்ப்பாதுகாவலர்களில் ஒருவர், ஸ்டண்ட் நடிகர். அவர் எம்ஜிஆருக்கு ரொம்ப வேண்டியவர். எம்ஜிஆர் வந்து கன்னிப்பெண் படத்தை தொடங்கி கொடுத்துட்டு போன உடனே எம்ஜிஆருக்கு ரொம்ப வேண்டியவர் இந்த ராமகிருஷ்ணன் தெரியும், ஸ்டண்ட் நடிகர். இவர்கிட்ட மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் உட்கார்ந்து பேசுறாரு. அப்போ ஜெய்சங்கர் வந்து ஸ்டண்ட் நடிகர் எம்ஜிஆருக்கு வேண்டிய அந்த ராமகிருஷ்ணன் கிட்ட தன்னுடைய கருத்தை சொல்றாரு. எம்ஜிஆரை பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அவர் நல்ல மனிதர், ரொம்ப நேர்மையானவர், யாருக்கும் உதவும் குணம் கொண்டவர், அதுல விளம்பரத்தை எதிர்பார்க்க மாட்டாரு. சில பேரு தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி காரணமாக அந்த அரசியல் தலைமையிட்டு நாம நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக எம்ஜிஆரை போட்டு கொடுப்பாங்க, எம்ஜிஆர் வந்து விளம்பரத்துக்காகத்தான் உதவி செய்யறாருன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. ஜெய்சங்கர் சொல்றாரு ராமகிருஷ்ணன்ட்ட, அப்படியெல்லாம் கிடையாது. எம்ஜிஆரை பத்தி எனக்கு பர்சனலா தெரியும். அவர் உதவக்கூடிய மனப்பான்மையை அவர் பிறவியிலேயே அவற்றை இருக்கு. அவர் அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, விளம்பரத்துல விரும்ப மாட்டாரு. அவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை பற்றிய கருத்தை மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் ராமகிருஷ்ணன் சொல்றார் என்றால் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் எம்ஜிஆரை எந்த அளவுக்கு நேசித்திருக்கிறார் என்பதற்கு இதை விட என்ன சான்று வேணும்? இன்னொன்னு, எம்ஜிஆரை ஜெய்சங்கர் எந்த அளவுக்கு நேசித்திருக்கிறாருங்கிறதுக்கு இன்னொரு சான்று. ரிக்ஷாக்காரன் படம் வெளியாகுது, சத்யா மூவிஸ், எம்ஜிஆர் கதாநாயகன். எம்ஜிஆர் அதில் அருமையாக நடித்திருப்பதாக இந்திய அளவில் இந்திய அளவில் இவர் மிகச்சிறந்த நடிகர் என்று தேர்வு செய்யப்பட்டு பாரத் விருது வழங்கவிருக்கிறது. இதுக்காக பலரும் பல கருத்து சொல்றாங்க. எம்ஜிஆரை பிடிக்காதவங்க நிறைய முரண்பாடான கருத்தை சொல்றாங்க. சில பத்திரிகைக்காரங்க மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் கிட்ட பேட்டி கேட்கிறாங்க. மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்களே, மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அவர் நடித்த ரிக்ஷாக்காரன் படத்தின் வாயிலாக இந்தியாவின் சிறந்த நடிகர் தேர்வு பெற்று பாரத் பட்டம் கொடுக்கவிருக்கிறது, கொடுக்கப்படவிருக்கிறது, இதை பற்றி தங்கள் கருத்து என்ன என்று சொல்ல ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு. ஏங்க, அதுல அவர் அழகா நடிச்சிருக்காரு, ரொம்ப இயல்பா நடிச்சிருக்காரு, யதார்த்தமா நடிச்சிருக்காரு. பொதுவா யதார்த்தமா இயல்பா நடிப்பதுங்கிறது எம்ஜிஆருக்கு கைவந்த கலை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எம்ஜிஆர் நடித்த பல படங்கள் இருபத்தைந்து வாரங்களை தாண்டி ஓடுகிறது. கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக சினிமாவை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மக்கள் அவரை ரொம்ப நேசிக்கிறாங்க. இன்னமும் பல படங்களில் கதாநாயகனாக ஒப்பந்தம் ஆயிருக்காரு, வெளிவர வேண்டியிருக்கு. ஆக இவ்வளவு சாதனைகளை செய்த எம்ஜிஆருக்கு அந்த ரிக்ஷாக்காரன் படத்தின் வாயிலாக பாரத் பட்டம் கிடைப்பதில் யாருக்குத்தான் என்ன பிரச்சனை? எனக்கு மட்டும் எப்படி பிரச்சனை இருக்க முடியும்? அதை நான் விரும்புகிறேன், அதை நான் ரசிக்கிறேன். உண்மையில் எம்ஜிஆர் ஒரு மிகச்சிறந்த நடிகர்னு சொல்லி ஜெய்சங்கர் துணிச்சலா அந்த பேட்டியை தாராரு. இதை எம்ஜிஆர் இதுக்கு எங்க ரிஃப்ளெக்ட் பண்றாரு தெரியுமா? எம்ஜிஆருக்கு பாரத் பட்டம் கிடைப்பதனால் பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் எம்ஜிஆருக்கு ஒரு பாராட்டு விழா நடக்கு. ஜெய்சங்கர் தன்னை பற்றி கூறிய இந்த பேட்டியை பற்றி அங்க எம்ஜிஆர் அங்கே பேட்டி கொடுக்காரு.
நான் கேள்வியுற்றேன், ஒரு பேட்டியில் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் எனக்கு பாரத் பட்டம் கிடைப்பதை அவர் ஆமோதித்து அதை ஆராதித்து பேசியதை நான் கேள்வியுற்றேன். அந்த பேட்டியை நானும் கேட்டேன், படித்தேன். இதில் என்னவென்றால், இந்த காலகட்ட சூழ்நிலையில் என்னை பற்றி, எனக்கு கிடைத்த பாரத் பட்டம் பற்றி இதை உயர்த்தி சொல்வதற்கே முதலில் ஒரு துணிவு வேண்டும். அந்த துணிவு ஜெய்சங்கரிடம் இருக்கிறது. நான் ஜெய்சங்கரின் துணிவை ரசிக்கிறேன். ஜெய்சங்கர் தாராளமாக மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், அதை ரசிக்கிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் அங்க சொல்லியிருக்காரு. ஆக எந்த சூழலிலும் எம்ஜிஆர் யாருடைய நல்ல தன்மையையும் ரசிப்பார், உண்மையையும் நேசிப்பார். நன்றி, வணக்கம்.